இங்கே பாருங்க, இந்த மியன்மார் அகதிகள அவல நிலையை பாருங்கோ. தங்கட சொந்த நாட்டில் இருக்க முடியாத நிலையில் சொத்து பத்துகளை விற்று 3 படகுகளில் இலங்கையில் தஞ்சமடையலாம் என்று தான் வெளிக்கிட்டவங்க. அவங்க கடைசியில் 2 படகு கவிழ்ந்து அவ்வளோ பேரும் ஒரு படகுல வந்து முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த முள்ளிவாய்க்கால் கடலில் தான் தஞ்சம் அடைஞ்ச அந்த கடல் கரையில் பட்ட பாடு. ஆனால் மக்களோ மனிதாபிமானமான மக்கள் இங்கு இருக்கின்றார்கள் என்பதை அந்த சம்பவம் உணர்த்தி நிற்கின்றது. உண்மையில் மனிதாபிமான மக்கள் அந்த நிர்கதிக்கா உள்ளான மியன்மார் அகதிகளுக்கு உணவளித்து, தண்ணீர் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து மக்கள், இராணுவத்தினர், பொது அமைப்புகள், கடற்தொழிலாளர்கள் என அனைவரும் சாப்பாடு கொடுத்து வைக்க அந்த அகதிகள் படகை திருகோணமலை காவருக்கு கொண்டு போய் இறக்கி அவைகளை விசாரணை செய்து மருத்துவ பரிசோதனை செய்து அதில் சரியாக 115 பேர் இருந்திருக்கிறேன். அந்த 115 பேர்லையும் ஆர் இந்த படகை ஓட்டி கொண்டு வந்த ஆட்கள் ரெண்டு விசாரிக்க வழிகிட்டா படகு ஓட்டிகளுக்கு எந்த நாட்டிலையும் சட்டவிரோத ஆட்கடத்தல் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டும். ஆனால் இதே நிலைதான் இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போன ஆட்களுக்கு நடந்திருக்கும் என்பதை இதனூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. என்றாலும் வெள்ளக்காரன் கொஞ்சம் மனிதாபிமானமாக நடத்தி இருப்பான்ன்றது தெரிஞ்சு கொள்ளுங்கோ. ஆனால் நம்ம நாட்டில் வந்து அவையில 12 பேரை விளக்கமறியல்ல வச்சா அவையலும் வந்து அந்த அகதிகளை பொறுப்பெடுக்கிற ஆறுன்றது பிரச்சனையாக கிடக்கு. அவைகளை வந்து கொழும்புல இருக்கிற சர்வதேச அகதிகள் முகாம் ஒன்றுக்கு கொண்டு செல்றதுக்கு வழி கிடைக்க அங்கேயும் பெர்மிஷன் கொடுக்க. திருகோணமலையிலிருந்து ஏற்றி கொண்டு போன 2-3 பஸ் வந்து திருப்பியும் திருகோணமலையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுருந்தது. திருப்பியும் அவைகளுக்கு தங்குறதுக்கு இடம் வசதி இல்லைன்னு ஒன்று முல்லைத்தீவில் பார்த்தால் கேப்பாவிலவில விமானப்படத்தளம் பல ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. அங்கே இந்த இடைத்தங்கல் முகாம் அனர்த்தங்கள் கொரோனா காலங்களில் பெரிய கேம்புகள் எல்லாம் இருந்தது, ஜனங்களை எல்லாம் வச்சிருந்தது. அப்போ அந்த வசதி வாய்ப்பு இருக்கிறபடியால் கேப்பாவிலவுக்கு திருப்பி கொண்டு வந்தாச்சு ஆட்கள். அதில் 103 பேரை பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் என அவைகளை 2 பஸ்ஸில் கொண்டு வந்து அவைகளை ஒரு தற்காலிகமாக தங்க வச்சு உணவளிக்கும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. மனிதாபிமானம் என்பது இலங்கை நாட்டில் இருக்கின்றது, சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மக்களும் இங்கு இருப்பவர் ஒவ்வொரு மக்களும் மனிதாபிமானத்துடன் இருக்கின்றார்கள். ஆனால் அகதிகள் தஞ்சம் கோரி இலங்கைக்கே வருகின்றார்கள் என்றால் அவர்களின் நாடு எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அகதிகள் தங்கள் மியன்மார் நாட்டிலேயே இருக்க முடியாமல் இலங்கைக்கு போகலாம் என்றதை அவர்கள் இலங்கையை பெரிதாகத்தான் தற்போது பார்க்கின்றார்கள். அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது, நல்ல பொருளாதார ரீதியாக முன்னேறி இருக்கின்றது என்று பார்க்கின்றார்கள். இவ்வாறு இலங்கைக்கு தஞ்சம் கோரிய மக்கள் இன்றைக்கு கேப்பாவிலவுக்கு வந்திருக்கின்றார்கள். பக்கத்தில் முள்ளிவாய்க்கால், ஆனால் கப்பலால் வந்து இறங்கின இடமும் பக்கத்தான் இருக்குது.
இப்படி இப்படி மாறி மாறி இந்த மக்களையும் அலக்களிச்சு கொண்டு தான் போகிறாங்க. என்னதான் நடக்க போகுதுன்ட்டு நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த போட்டுகளை பாருங்கள், கடலில் நடந்த சீன் காட்சிகளை நீங்கள் பாருங்க.